மஞ்சள் அறுவடை பண்ணி சாணி தண்ணியில் வேக வச்சு கொட்டியிருக்கிறோம். அடுத்த நாள் காலையில்
மஞ்சள் அறுவடை பண்ணி சாணி தண்ணியில் வேக வச்சு இப்படி கொட்டியிருக்கிறோம். அது ஓவர் நைட்டு விட்டு அடுத்த நாள் காலையிலேயே நம்ம கட் பண்ணியிருக்கணும். நேற்று நான் ரொம்ப பிஸி, அதனால இப்போ இதை வந்து கையோட இதை கட் பண்ணி ஒரு நல்ல ஒரு சுத்தமான பேப்பர்லேயோ அல்லது ஒரு துணியிலையோ போட்டு காய வைக்கணும்.
நம்ம மிஷினில் தான் அரைக்க போகிறோம் அப்படின்னா அதை முழுசாகவே காய வச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேங்கிறதுனால துண்டு துண்டாக கட் பண்ணுறேங்க. இதை காலையில் நேரத்தில் கட் பண்ணி அந்த நாள் ஃபுல்லு வெயிலில் காஞ்சதுன்னா ஃபங்கஸ் எதுவும் வராது.
இந்த மாதிரி கட் பண்ணி இதை நல்லா காய வச்சு எடுக்கணும்.
இது வேக வச்சு அடுத்த நாள் அதுவும் காலையிலேயே கட் பண்ணோம்னா தான் ஈஸியாக இருக்குங்க. அது அந்த முழு நாள் காயும் போது அந்த கட் பண்ணிக்கிற இடத்துல எல்லாமே எந்த விதமான ஃபங்கஸும் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இதை நல்லா காய வச்சு நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேங்க. அதையும் பார்க்கலாங்க.